ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி ஒரு வேலை இருக்குங்க. இங்கே பாருங்கள், என்ன வேலைன்னா, இந்த கத்திரிக்காய் நிறைய பூத்துருக்கு. லாஸ்ட் டைம் கத்திரிக்காய் பூத்துருக்கும் போது ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து சொல்லியிருந்தாங்க, கத்திரிக்காய் செடிக்கு பாலினேஷன் பண்ணி விட்டாதான் காய்க்கும் அப்படின்னு சொல்லி. என்னோடய செடியும் ரொம்ப நாளாக காய்க்கவே இல்லை. அதனால் நானும் பாலினேஷன் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் தான் காய்ச்சிச்சு ஒரு 5-6 காய். திருப்பி திருப்பி பண்ணணுமா என்னான்னு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஆனாலும் இன்றைக்கும் நிறைய பூக்கள் பூத்துருக்குது கத்திரிக்காய். அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு பூவை பறித்து எல்லா பூவையும் இப்படி பண்ணி விட்றேன், பாலினேஷன் பண்ணி விட்றேன். காய்ச்சிச்சின்னா சொல்கிறேன். யாருக்காவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். எப்போதும் அதை மாதிரி பண்ணணுமா இல்லை அதுவாகவே காய்க்குமா என்னான்னு சொல்லுங்கள். மாடி தோட்டத்துக்கு ஒரு ஹனிபியோ தேனியோ இல்லை பட்டாம்பூச்சியோ ஒன்றும் வரதில்லைல்ல. அதனால் நம்ம இந்த மாதிரி பண்ண வேண்டியது இருக்குதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த மிளகாக்கெல்லாம் அப்படி பண்ணுறதில்ல, நான் எதுவுமே பண்ணுறதில்ல, அதுவாகவே காய்க்குது. மிளகாவும் பூக்குது, அதுவாகவே காய்க்குது. காய் நிறையா பிச்சுட்டேன். ஆனால் அந்த கத்திரிக்காய் மட்டும் பூத்துச்சுனாக்கா அப்படியே கொட்டி கொட்டி போகுதே ஒழிய காய் வைக்க மாட்டேங்குது. அப்போ சரின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ண வேண்டியது இருக்குது. யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், இந்த மாதிரி எப்போவும் பண்ணணுமா இல்லை ஒரு டைம் பண்ணால் போதுமா, அதுக்கப்புறம் அதுவாகவே காய்க்க ஆரம்பிச்சிருமா என்னன்னு. அதோட பூ கூட அழகாக குட்டிய கத்திரிக்காய் மாதிரியே இருக்குங்க. அங்கே பாருங்க, மொட்டு தெரியுதா? ரொம்ப ஜூம் பண்ணிட்டு கிட்டக்க போய் காமிச்சாது சரியாக தெரில. இதை வர கத்திரிக்காவோட மொட்டும் கத்திரிக்காய் மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு குட்டியாக. ஆனால் அந்த பூக்கள் வந்து நல்லா மலர்ந்த பிறகு இந்த மாதிரி நல்லா பூக்களாக தான் இருக்குது வயலட் கலரில். சரி வாங்க, அதுக்கு கொஞ்சம் நம்ம பாலினேஷன் பண்ணி விட்ருவோம் எல்லாத்துக்கும். அது மகரந்த சேர்க்கை ஆனால் தான் அது காய்க்கும்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் லைட்டாக ஒரு பூவை எடுத்து நான் எல்லாத்துலேயும் இப்படி பண்ணி வைக்கிறேன். காய் விட்டுச்சுன்னா காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், காய்க்குதா என்னன்னு சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். எவ்ரி டைம் இப்படி பண்ணணுமா இல்லை அதுவாகவே காய்க்குமா, நான் ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லையா அப்படின்னு. மகரந்த சேர்க்கை பண்ணி விட்றேன்.
லாஸ்ட் டைம் இப்படி தான் பண்ணி விட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.